இவர் விஷயங்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. இவர் வந்து ரொம்ப நாட்களாகவே இந்த சோசியல் சர்வீஸில் இருக்கார். ஆனால் நான் அந்த அவரை விமர்சனம் பண்ணுறதை ஆதரித்ததும் இல்லை, நான் இவரை விமர்சித்ததும் இல்லை. ஆனால் அண்மையில் நடந்த ஒரு சம்பவம், இப்போ இந்த அனர்த்தத்தின் அனர்த்த காலத்தில் நடந்த சம்பவம் உண்டு என்னை ரொம்பவும் இவரை பற்றி யோசிக்க வச்ச காரணம் என்னன்னா, இவர் செய்திருக்க செய்திருக்கிற ஒரு வேலை. அந்த வீடியோவை முதல்ல நீங்கள் என்னென்னு பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் இதை பற்றி பேசுவோம்.
ஹோல்சேல் எவ்வளோ? ஆயிரத்தி அறுநூறு. ஆயிரம் மூட்டை எவ்வளோன்னு பாருங்க. அவ்வளவு அரிசியை வாங்குறதுக்கு.
என்னடா புத்தளா?
இப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி கடையில் போய் இவர் அரிசிக்கு விலை கேட்காரு இல்லையா? அஞ்சு கிலோ அரிசி பேக் கொண்டு ஆயிரத்தி அறநூறுவான்னு கடைக்காரர் சொல்கிறாரு. இவர் உடனே எவ்வளோ ஸ்டோக் இருக்குது, அறுநூறு மூட்டை இருக்குதா, உடனே எல்லாத்தையும் எடுங்க, ஒம்பது லட்சத்தி சொச்சம் ரூபா கணக்கு கொண்டு சொல்கிறாரு. இப்போ நான் ஒரு விஷயம் கேட்கேன், இவர் அந்த கடைக்காரர் சொன்ன விலையில் ஒரு ரூபா கூட குறைச்சி கேட்கல, மொத்தமாக எல்லா ஸ்டோக்கையும் எடுக்க போகிறேன்றாரு. இப்போ நான் நீங்கள் கூட நான் கூட ஒரு கடையில் ஒரு பொருளை வாங்க போனோம்னா அந்த கடைக்காரர் சொல்கிற விலையிலிருந்து நாம் எப்படியாவது குறைப்போம், ஒரு அஞ்சு பத்து சரி குறைச்சி தான் கேட்போம் இல்லையா? ஆனால் அவர் அப்படி எதுவுமே கேட்க இல்லை. உடனடியாக இல்லை, அவர் கேட்டிருக்கலாம், நான் உங்களோட மொத்த ஸ்டோக்கையும் எடுக்கேன் ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்காக, சரியானே? அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் எவ்வளவு உங்களால் குறைக்க முடியுமோ குறைச்சி தாங்க அப்படின்னு கேட்கல. ஒரு வார்த்தை அதில் அவர் பயன்படுத்தலை அந்த வார்த்தையை. ரெண்டாவதாக இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா இன்றைக்கு ஹோல்சேல் ப்ரைஸை விட சில்லற விலையில விட இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இருநூற்றி எண்பது ரூபா அரிசி போயிட்டு இருக்குது. இவர் சொல்கிற அந்த ஆயிரத்தி அறநூறுரூவா சொல்கிற விலை வந்துக்கிட்டு முந்நூற்றி இருபது ரூபா முடியுது ஒரு கிலோ அரிசி, சரியா? இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்களா, இந்த ஃபுட் சிட்டி எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சில்லற விலையே போட்டு வச்சிருக்காங்க ஒரு கிலோ அரிசி. அந்த வகையில் பார்த்தா கூட நமக்கு அந்த அரிசியில விலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில்லற விலையிலோட ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறுவா இந்த விலைக்குள்ளே தான் வருது. அப்போது கிட்டத்தட்ட இந்த ஆறுநூறு மூட்டையிலையும் எத்தனை லட்சம் ரூபா காசி இதாகுது பாருங்க, எவ்வளவு காசு வேறு ஆட்டையை போடுறாரு. நான் இதுக்கு முதல்ல நிறைய பேர் விம நிறைய பேர் வேற பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க. நான் எதை கண்டுக்கிறதே இல்லை, ஏதோ இது உண்மையா பொய்யான்னு தெரியாமல் நாம் ஒருத்த பற்றி. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்பவுமே நீங்கள் கூட இதை யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் நீங்கள் ஒரு பொருளை வாங்குவீங்களா இருந்தா, நீங்கள் ஒரு ஒரு பத்து பேக்கு அரிசி எடுக்கிறதா கூட நீங்கள் என்ன சொல்லுவீங்க ஒரு கடைக்காரர்கிட்ட, நான் பத்து பேக்கு அரிசி எடுக்கணும், ஒரு ஐம்பது ரூபா சரி குறைச்சி போடுங்கன்னு கேட்பீங்களா இல்லையா? ஆறுநூறு பேக்கு அரிசி எடுக்காரு இவர்.
ஆறுநூறு பேக் அரிசி எடுக்கிறவர் ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஆறுநூறு பேக் அரிசிலேயும் நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணுங்க, நான் மொத்தமாக எடுக்கிறேன், அது ஏழு ஏழு கொடுக்கறதுக்காண்ட அவர் கேட்கல. அப்போது உண்மையிலேயோ இவர் இதில் மோசடி செய்கிறாரு. இந்த மோசடி நீங்கள் இந்த உதவி செய்கிற நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் உதவி செய்யணும்னு நினைச்சா உங்களுக்குண்டு ஊர் இருக்கணும், உங்களுக்குண்டு பள்ளிவாசல்களோ இல்லை கோவில்களோ இல்லை ஏதோ ஒரு வணக்கஸ்தலம் ஊடாகவோ இல்லை ஒரு பள்ளி த தலைவர்கள் ஊடாகவோ இல்லை உங்களோட ஊர் தலைவர்கள் ஊடாகவோ இல்லை உங்களோட குடும்ப உறவினர் ஊடாகவோ உங்களோட சொந்த பந்தங்கள் ஊடாகவோ செய்யுங்க. சரி, அது நேரடியாக உங்களுக்கு அந்த உதவி செய்ததுக்கான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி செய்யக்கூடியவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறதால கண்டிப்பாக இது வந்துக்கிட்டு உரிய மக்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி போய் சேராது. இது உண்மையிலேயே இந்த வீடியோவை நான் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப இது நான் இதில் பல நாள் இந்த வீடியோ ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டே இருந்தீங்க. நான் இதை பற்றி பேச விரும்பலை. ஆனால் எனக்கு அதை யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இப்படியும் சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிவிட. இவர் ரொம்ப நாளாகவே இவர் சம்மந்தமாக இவர் நிறைய பேர் இதெல்லாம் போட்டிருக்காங்க ஆதாரபூர்வமாக, இப்படி இப்படிலாம் சுரண்டுறாரு, இப்படி இப்படிலாம் செய்கிறாருன்றது ஆதாரபூர்வமாக போட்டிருக்காங்க. அதெல்லாம் அதை கூட நான் ஒரு வீடியோ கூட நான் லைக் பண்ணதில் ஆதரிச்சது கிடையாது. ஆனால் இந்த ஒரு வீடியோ வந்துட்டு என்ன ரொம்பவும் சிந்திக்க விஷயம். ஆனால் இதுக்கான விளக்கம் கூட அவர் தரல. நிறைய பேர் இது சம்பந்தமான விமர்சனமாக வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் இவர் ஒரு வீடியோக்கு கூட ஒரு விளக்கம் தரல. ஏன்னா இந்த இந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா பெரிய ஒரு அமௌண்ட் உண்டு, கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய்க்கு சாமான் எடுக்காருண்டா ஒரு வார்த்தை கூட அவர் அதுக்கு அங்கே நம்ம கடைக்காரர்கிட்ட அவர் பேசல. ஆ அப்போ இது வந்துட்டு உண்மையிலேயே எவ்வளோ பெரிய மோசடின்றதை பார்க்குற ஒரு சின்ன பிள்ளையால கூட சின்ன பிள்ளையால கூட நம்மளால உணர முடியுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கொமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து ஆதரிக்காதீங்க. இந்த மாதிரி நபர்களை கொஞ்சம் பார்த்து உண்மைக்கு உண்மையாக செய்யக்கூடிய நபர்களை பார்த்து அடையாளம் கண்டு செய்யுங்க. இல்லாட்டி உங்களோட குடும்ப உறவுகளோட செய்யுங்க.